சொல்ல போறீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய பேரருளால் உஸ்மானியா அரபிக் கல்லூரியுடைய 63வது ஆண்டு நிறைவு விழாவும் 32வது மௌலவி ஆலிம் பட்டமளிப்பு விழா மற்றும் ஹாஃபில் பட்டமளிப்பு விழாவுக்காக நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த மேலப்பாளையத்தினுடைய நினைவு சின்னங்களில் ஒன்றாகிய மார்க்க கல்வியில் போற்றி வைக்கப்படுகின்ற ஒரு கல்வி ஸ்தாபனமாக அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த உஸ்மானிய அரபிக் கல்லூரி கடந்த 62 ஆண்டுகளை நிறைவுபடுத்தி இந்த மாநகரத்தினுடைய மார்க்க பணியை திறம்படச் செய்து இதிலிருந்து பட்டம் வாங்கிய மார்க்க அறிஞர்கள் உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் அவர்கள் பணியாற்றி வருவதை நாம் எல்லோரும் அறிவோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மதரசா வளர்ச்சிக்காக பல்வேறு வகையிலே உதவிய பெருமக்கள், இதை உருவாக்கியவர்கள், இதற்காக பாடுபட்ட முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள், இப்போதைய ஆசிரியர் பெருமக்கள், இதிலிருந்து புறப்பட்டு பட்டதாரிகளாக புறப்பட்டு உலகத்தின் பல பாகங்களிலே மார்க்க பணி ஆற்றி வருகின்ற பல்வேறு மார்க்க அறிஞர்கள், இப்படி இந்த கல்லூரி சிறப்புடன் செயல்படுவதற்காக பாடுபட்டவர்கள், பாடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள், பொருளால் மற்றும் தங்களுடைய ஆலோசனைகளால் இந்த மதரசாவை திறம்பட செயல்படுவதற்காக உதவி செய்தவர்கள் எல்லோரையும் நினைவுறுவதில் சந்தோஷப்படுகின்றோம். இந்த மதரசா உருவாகி பல்வேறு மாணவ கண்மணிகள் இதிலிருந்து புறப்பட்டு சென்ற ஒரு சூழலிலே 2001க்கு அப்புறம் கிட்டத்தட்ட இந்த 17 பேர் உஸ்மானிகள் பட்டம் பெறுவதும் ஒரு ஹாஃபிஸ் பட்டம் பெறுவதும் ஒரு மணிமகுடமாக இன்றைய விழாவினுடைய முக்கியத்துவமாக கருதுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த விழாவுக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவ பெருமக்களினுடைய பெற்றோர்கள், தாய்மார்கள் மற்றும் மார்க்க அறிஞர்கள் மாநிலம் எங்கும் இருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அது மட்டுமல்ல, இந்த இன்றைய விழாவிற்காக நமது மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அரசு ஹாஜி மரியாதைக்குரிய முகமது அலி மௌலானா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த விழாவிற்காக கோயம்புத்தூரை மரியாதைக்குரிய மார்க் அறிஞர் அப்துல் அஜீஸ் பாகவி அவர்களும் வந்திருக்கிறார்கள். எல்லோரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நிறைய புரவலர்கள் இந்த கல்லூரிக்காக உதவி செய்து வருகின்ற நிறைய புலவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார்கள். பெயர் சொல்லி அவர்களை சொல்வதன் மூலம் அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று கருதி அம்மாதிரி வந்தவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று இந்த மதரசாக்களுடைய ஒரு வளர்ச்சி என்பது இந்த மதரசா மட்டுமல்ல, நாட்டில் உள்ள எல்லா மதரசாக்களுடைய வளர்ச்சி என்பது நமது மார்க்கத்தினுடைய வளர்ச்சியோடு பின்னி கிடப்பதை நாம் பின்னி இருப்பதை நாம் அறிவோம். இன்று நாடளவிலே உள்ள நெருக்கடிகள் பல சூழல்களிலே மதரசானுடைய கல்வி பணிகளை நமது மார்க்க அறிஞர்கள் சிறம்பட நடத்தி வருவதை நாம் எல்லோரும் அறிவோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று உலகத்தினுடைய வரலாற்றிலே ஒரே ஒரு சம்பவத்தை மார்க்க அறிஞர்கள் இருக்கிற சபையிலே நான் மார்க்க பற்றிய விஷயங்களை சொல்லாமல் ஒரு வரலாற்றினுடைய ஒரு சம்பவத்தை சொல்ல நினைக்கிறேன். மர்மடியூக் பிக்தல் என்ற ஒரு பேரறிஞர் வந்து அவர் வந்து 1914 அந்த பீரியடில் பிரிட்டிஷ் ஆட்சி நடந்துகின்ற காலங்களிலே அவர் வந்து வெளிநாட்டிலே ஒரு பிரிட்டிஷ் தூதுவராக அவர் பணியாற்றி கொண்டிருந்தார். அவ்வாறு பணியாற்றி கொண்டிருக்கின்ற காலங்களிலே ஒரு சம்பவத்தை அவர் அந்த அலுவலகத்தில் இருக்கும்போது பார்க்கிறார். எப்படி என்றால், அவர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து அவருடைய அறை இருக்கிறது. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு பெரிய ரோடு. அந்த ரோடில் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பிரிட்டிஷினுடைய தூதரக அதிகாரி அந்த சம்பவத்தை பார்க்குறாரு. பார்க்கும்போது கீழே ஒரு இளைஞரை வந்து ஒரு முதியவர் அடிக்கிறாரு, தாக்குறாரு, திட்டுறாரு. ஆனால் அந்த இளைஞர் வந்து அதுக்கு எந்த விதமான ஒரு பதிலையும் செலுத்தாமல் அவர் அது வடியை வாங்கிட்டு இருக்கார். இதை வந்து பிரிட்டிஷ் அதிகாரி வந்து பார்க்குறார். அவருக்கு ஆச்சரியம், என்னடா ஒரு அந்த இளைஞர் வந்து ரொம்ப ஆஜானுபாகமான உடல், ரொம்ப உடல் ரீதியாக ஒரு பலசாலி, அந்த அடிக்கிறவரோ ஒரு பெரியவர், முதியவர். ஆனால் அவருக்கு எந்த ரியாக்ஷனும் செய்யாமல் அவர் நிற்கிறாரு. அதை பார்த்த உடனே அவர் ஆச்சரியப்பட்டு அந்த பிரிட்டிஷினுடைய எம்பசி அஃபீஷியல் வந்து கீழே இறங்கி வர்றார். இறங்கி வந்து அந்த ரெண்டு பேர்ட்டையும் கேட்குறார். அந்த இளைஞரை பார்த்து கேட்குறாரு, என்னப்பா அந்த பெரியவர் ஒன்று அடிச்சுட்டு இருக்காரப்பா, நீ ஒன்றுமே அதுக்கு ரியாக்ஷனே பண்ணாமல் இருக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் இவ்வளோ அடித்ததுக்கு நீ ஏதாவது ரெண்டு அடி அடிச்சிருக்கலாமேன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் செய்த தவறு தான் அவர் அடிக்கிறாரு, நான் அவர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடனை வந்து உரிய காலத்தில் நான் வந்து திரும்ப கெடுக்கலை, திரும்ப செலுத்தலை. அந்த அவ்வாறு திரும்ப செலுத்தாதனால நான் குற்றம் புரிஞ்சிட்டேன். ஏன்னா அந்த என்னக்காக அவர் அடிக்கிறாரு, அதனால் நான் வந்து பாவியாக இருக்கிறேன், அதனால் நான் அவரை ஒன்றும் ரியாக்ட் பண்ணலன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவர் வந்து அவர் பார்த்துட்டு இவர் ரொம்ப ஆச்சரியப்படுகிறார். உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் பீப்புள் வந்து ஒரு எம்பசியினுடைய அஃபீஷியல் சொல்கிறது எவ்வளோ கல்வியாளர்களாக இருப்பார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த மாதிரி சூழலில் அவர் வந்து என்னப்பா நீ அவர் அடித்ததுக்கு ஒரு 2 அடியாவது திரும்ப அடிச்சிருக்கலாம்னு சொன்னு அவர் சொல்றாரு. எங்களுடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பேர் சொல்லி அவங்க வந்து கடன் வாங்கியிருந்தால் அந்த தவணையில் நீங்கள் செலுத்த வேண்டியது அவங்க கடமைன்னு சொன்னாங்க. அதனால் என்னால் ரியாக்ட் பண்ணவில்லை. அதனால் நான் திரும்ப அடித்தா ஏற்கனவே நான் வந்து அந்த ஒரு குற்றத்தை செஞ்சு பாவியாக இருக்கிறேன், அதில் வந்து திரும்ப அடிப்பதன் மூலமாக நான் இன்னொரு பாவியாக நான் மாற விரும்பலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த அந்த பிரிட்டிஷ் அஃபீஷியலுக்கு வந்து ஒரு சின்ன மனசில் வந்து ஒரு நெருடல், என்னடா ஒரு இளைஞர் ஒரு எவ்வளோ ரியாக்ட் பண்ண வேண்டிய அந்த இளைஞர் வந்து இப்படி சொல்றாரு சொன்னால் அவர் உள்ளத்தில் ஒரு சின்ன சலனம். அவர் அப்போ சொன்னார், 1400 வருடங்களுக்கு முன்னால் உள்ள ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு தலைவர் சொல்லிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு இளைஞர் வந்து சொல்றாருன்னு சொன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த ஒரு தாக்கத்தை அந்த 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 மார்க்கத்தினுடைய தலைவர் வந்து இட்டு சென்றிருக்கிறார் என்று சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா, அதுக்கப்புறம் வந்து கொரோனா பற்றி இஸ்லாமிய வாழ்வியல் முறைகளை பற்றி ரிசர்ச் பண்றார். ரிசர்ச் பண்ணி கடைசியில் அவர் இஸ்லாத்துக்கு மாறுறார். இஸ்லாத்துக்கு மாறி எந்த அளவுக்குன்னா வந்து குரானை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் முஸ்லீம், அதாவது குரானுடைய டிரான்ஸ்லேஷன் வந்து பல்வேறு அறிஞர்கள் பிற மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் பண்ணாங்க. ஆனால் இவர் வந்து கிறிஸ்துவராக தான் இருந்தார். ஆனால் அந்த ஒரு சம்பவம், ஒரு இளைஞர் ஒரு முதியவர் எந்த விதமான ரியாக்ஷன் பண்ணல, கேட்டால் வந்து நபிகள் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு சொன்னதுதான் அவருடைய ஒரு அறிவு சிந்தனையை அது வந்து ஒரு தட்டி விட்டது. அதில் அவர் யோசிச்சு இந்த மார்க்கத்தை பற்றி தெரியணும்னு சொல்லி அவர் பல ஆராய்ச்சிகள் பண்ணி கடைசியில் இஸ்லாத்துக்கு வர்றாரு. வந்து மட்டும் அல்ல, அவர் எந்த ஒரு பணியை கொடுத்துருக்காங்கன்னா ஆங்கிலத்தினுடைய குரானை வந்து அவர் வந்து தமிழ் அவர் டிரான்ஸ்லேட் பண்றார். அரபனுடைய குரானை வந்து டிரான்ஸ்லேட் பண்றார் ஆங்கிலத்தில். அதில் முதல் முஸ்லீம் என்ற பெருமையை வாங்குறார். ஸோ இன்னைக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து அரபுலகத்தில் பிறந்த அந்த இஸ்லாமிய மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகள் உலகத்தின் எல்லா கோடிகளிலும் போய் சேர்ந்திருக்குன்னா அது வந்து வாழ்வியல் முறைகள் தான். இஸ்லாமிய வாழ்வியல் முறைகளை வந்து இன்னைக்கு வந்து போற்றி வைக்கிற இடம் வந்து மார்க்கத்தினுடைய இந்த ஊற்று கண்ணாகிய அந்த மதரசாக்கள் தான். ஸோ மதரசாக்களுடைய வளர்ச்சி என்பது நமது மார்க்கத்தின் வளர்ச்சி. எனவே நம்ம வந்து இந்த மதரசாக்காக உள்ள புரவலர்கள், மதரசாவுக்காக பாடுபட்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரையும் நம்ம வந்து அது வந்து அவங்க ஒரு தூண்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஹாஜா அவங்கள அறையில் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு செய்தி சொன்னாங்க. அவங்க ஒரு சர்டிஃபிகேட் வந்து 1980 ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சுருந்தாங்க. அந்த சர்டிஃபிகேட் என்னன்னு பார்த்தான்னா, அவங்க வந்து திண்டுக்கல் யூசுஃபியா மதரசால ஓதும் போது அவங்களுடைய முதல்வர் கொடுத்த ஒரு சான்றிதழ். அந்த சான்றிதழில் வந்து என்ன அரபுல எழுதியிருந்துச்சு, அதில் சில வார்த்தைகள் தமிழில் இருந்துச்சு.
அந்த தமிழ் என்னன்னா, நம்ம வந்து ஸ்கூல்லாம் கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரியும். எஸ்எஸ்எல்சி ஒவ்வொரு ஸ்கூல்ல என்னுடைய எண்ட் ஆஃப் the ஸ்டடீஸில் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து மௌலானா கொடுத்துருக்க அந்த சர்டிஃபிகேட்டுடைய வாசகம், தமிழ் வாசகம் நானும் படித்தேன். பணிவும் பணிவிடைகளுக்காக இந்த சிறப்பு சான்றிதழ் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி அந்த வார்த்தைகள் இருந்தது. கிட்டத்தட்ட 45 வருஷம் ஆச்சு. அது கொடுக்கப்பட்ட ஆண்டு 1980, அந்த பக்கம் ஒரு 20, இந்த பக்கம் ஒரு 20, 45 வருடங்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு துவாக்களை பெற்ற ஒரு பேராசிரியர்கள் பணிபுரிகின்ற மதரசாலிருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 18 பேர் 17 பேர் பட்டம் பெறுகிறார்கள், ஹாஃபிஸ் பட்டம் பெறும் போது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இன்னைக்கு வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்றதை நாங்கள் சமீபத்தில் அன்னை ஹாஜரா கல்லூரிக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் உளவுத்துறை அதிகாரி வந்திருந்தாங்க. உளவுத்துறை அதிகாரி வந்து ஒரு பொண்ணை பற்றி விசாரிச்சாங்க. உங்கள் கல்லூரியில் படித்த இன்ன பொண்ணு, இந்த வருஷத்தில் படித்த பொண்ணு கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்டை நாங்கள் பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்போ பிரின்சிபல் மேடம் வந்து என்னடா எப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு படித்த பெண்ணினுடைய கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் கேட்குறாங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெக்கார்ட்ஸில் எடுத்து பார்க்குறாங்க. அதை நான் சொல்கிறது வந்து ஒரு 6 மாதம் நடந்த சம்பவம். அது வந்து அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால், காலேஜ் ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆச்சு அல்லாவோட கிருபையில், 10 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெண்ணினுடைய டீட்டெயில்ஸை கேட்குறாங்க. உடனே ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து நான் உளவுத்துறை அதிகாரம் போது பதில் சொல்லி ஆகணும்ல, எடுத்து பார்த்து சொல்லிட்டு கான்டாக்ட் அண்ட் கேரக்டரில் குட்டுன்னு இருந்துச்சு. அப்போ உடனே பிரின்சிபல் மேடம் கேட்குறாங்க, ஏன் சார் இதை விசாரிக்கிறேன்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த பெண் வந்து ஜட்ஜாக, சிவில் ஜட்ஜாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க தமிழக அரசுனால, எக்ஸாமில் பாஸ் பண்ணி இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி வந்திருக்காங்க. இந்த பெண்மணி படிக்கும் காலங்களில் எப்படி இருந்தாங்கன்னு சொல்றது. இன்னைக்கு நாம வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் படிக்கும்போது கான்ட்ராக்டர் எதனால ஹெட்மாஸ்டர் போட்டுக்கிட்டோம் பார்த்துக்கலாம், ஃபேரன் போடுவார், குட்டுன்னு போடுவார், பேடுன்னு போடுவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா, சமீபத்தில் இந்த கல்லூரியில் நடந்த விஷயத்தை நான் சொல்லும்போது அந்த சர்டிஃபிகேட் வந்து கடைசியில் பாஸ் பண்ணாலும் கூட இன்டர்வியூவில் செலக்ட் ஆனாலும் கூட எங்கே வந்து நிற்குதுன்னா, அவங்க படித்த கல்வி நிறுவனத்தில் வாங்கிய கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்ல வந்து நிற்குது. அப்போ அதே மாதிரி அந்த சம்பவத்தை நான் வந்து ஹஜாசனுடைய அந்த சர்டிஃபிகேட்டை பார்க்க தெரிஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ், இம்மாதிரி பேராசிரியர்கள் பணிபுரிகின்ற இந்த கல்லூரியிலிருந்து இந்த பட்டம் வாங்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மதரசா இன்னும் கியாமத் நாள் வரை இந்த மதரசா செயல்பட்டு இதற்காக பாடுபட்ட மூதாதையர்கள், முன்னோர்கள் அவருடைய அந்த நோக்கங்களை நிறைவேற்றும் அளவிற்கு அல்லாஹ் தாலா நம்ம எல்லோரையும் இந்த மதரசாவுக்காக அல்லாஹ் நம்மளை கபூல் செய்து கொள்ள வேண்டும் சொல்லி இதற்காக வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா LKOE Khaja Nizamuddin Hazrat அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இங்கே உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபி ஜுந்தில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய இந்த விழாவினுடைய தலைவரான முதல்வர் அவர்களே மற்றும் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் அவர்களே மற்றும் சிறப்புரையாற்ற வந்த ஹஸ்ரத் அவர்களே மற்றும் யூசுஃபியாவுடைய முதல்வர் அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, சமுதாய கண்மணிகளே, மாணவ கண்மணிகளே, பட்டம் வாங்கும் மௌலவிகளே, நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலாவுடைய அளப்பரிய கருணையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹும் எப்பொழுதும் வந்து சேரட்டுமா. ஆமீன். கண்ணியமிக்க உலமாக்களுக்கு, பட்டம் வாங்கும் உலமாக்களுக்கு, மாணவ கண்மணிக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்வேன். உலகத்திலே எத்தனையோ மணிமகுடங்கள் கிடைக்கின்றன. ஆனால் உங்களுக்கு கிடைத்த இந்த மணிமகுடம் என்பது கிலாபத்துன் நபி, நபியினுடைய பகர பொறுப்பாகும். இதற்கு நிகரான ஒரு பகர ஒரு மணிமகுடம் எங்கேயுமே இருக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு கிலாபத்தின் பொறுப்பை அல்லாஹ் அவங்க தந்திருக்கான். நபியினுடைய பகர பொறுப்பை நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள். அந்த கிலாபத்து என்ற அந்த ஆலிம் என்ற அந்த கிலாபத்து என்ற அந்த பதவிக்கு நீங்கள் உங்கள் வாழ்நாள் உள்ளவரை கண்ணியம் கொடுக்க வேண்டும். நீங்கள் அந்த பதவிக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். அந்த பதவியால் நீங்கள் கண்ணியம் பெற வேண்டும். சித்திகுல் அக்பர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரை பற்றி சொல்லுவாங்க, கிலாபத்தை அடைந்தவர்கள் கிலாபத்தின் மூலமாக பெருமை அடைந்தார்கள். ஆனா கிலாபத்து பெருமை அடைந்தது என்றால் அது சித்திகாலும் உமராலும் கிலாபத் பெருமை அடைந்ததுன்னு சொல்லுவாங்க வரலாறுகள். அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. அதுபோல இப்ப நீங்க தாங்கி இருக்கும் அந்த தலப்பாக இருக்கே, அது கிலாபத் என்ற மணிமகுடமாகும். அந்த மணிமகுடத்துக்கு நீங்கள் கண்ணியம் கொடுக்க வேண்டும். அந்த மணிமகுடத்தால் நீங்கள் மனம் பெற வேண்டும். ஒன்றை நான் உங்களுக்கு வசியத்தாக சொல்லிக் கொள்வேன். வெறுமனே நீங்க ஆலிம்களா இருந்து ஏதோ ஒரு பள்ளிவாசல வந்து ஒரு 30 40 வருடங்கள் இமாமாக பணியாற்றி விட்டு அதோடு முடித்து கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு மதரசால ஒரு 30 வருஷம் 40 வருஷம் பேராசிரியராக இருந்துவிட்டு அதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. கிலாபத் என்ற இந்த மணிமகுடத்துடைய அசல் நோக்கம் இஸ்லாமிய சட்டங்களை நீங்கள் ஆய்வு செய்து மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். இப்ப உள்ள புதிய புதிய பிரச்சனைகளுக்கு, இப்ப நிகழ்கின்ற ஒவ்வொரு நாளும் நிகழ்கின்ற புதிய புதிய பிரச்சனைகளுக்கு குர்ஆன் ஹதீஸில் என்ன தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்து மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும்.
வெளிநாட்டு அரபு நாட்டு உலமாக்கள் அந்த வேலையை செய்கிறார்கள். புதிய புதிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிறார்கள். நீங்கள் அந்த பிரச்சனைக்கு புதிய புதிய நிகழ்வுகளுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்து மக்களை நேரு வழிப்படுத்த வேண்டும். வெறுமனே இமாம்களாகவோ அல்லது வெறுமனே ஆசிரியர்களாக இருந்துவிட்டு ஓய்வு பெற்றக்கூடாது. குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்து நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஆராய்ச்சி என்ற தன்மையை நீங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அப்பதான் இந்த மணிமகுடத்துக்கு நீங்கள் கண்ணியம் கொடுத்தவர்களாக ஆகுவீர்கள். இமாம்கள் அப்படிதான் ஆய்வு செய்து வெளியாக்கினார்கள். ஒரே ஒரு இமாமை பற்றி சொல்லி முடிக்கிறேன். நம்முடைய அபூ ஹனீஃபா இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளவு பெரிய ஆய்வாளராக இருந்தாங்கன்னா, இப்போ நாம வந்து கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்க காலத்துக்கு முன்பாகவே இமாம்களுடைய அந்த அறிவு கணினியாக செயல்பட்டது.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி நிறைவு பெற்ற உடனே உஸ்மானியாவில் இஷா ஜமாத் நடைபெறும்.
கண்ணியமிக்க சமுதாய பெருமக்களே, இன்றைய தேவை வெறுமனே ஒரு ஆலிம் வந்து இமாமாகவோ அல்லது முதலீசாக இருந்துவிட்டு போவது அல்ல. மார்க்க ஹதீசுகளை, ஸல்லல்லாஹு ஹதீசுகளை, குர்ஆனுடைய ஆயத்தை ஆய்ந்து பார்த்து புதிய புதிய நிகழ்வுகளுக்கு அவர்கள் சரியான விளக்கத்தை மக்களுக்கு அளித்து மக்களை வழிநடத்த வேண்டும். இமாம்கள் ஒவ்வொரு நாளும் பல ஆய்வுகளை நிகழ்த்தினார்கள். மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை தங்களுடைய கணினி மூளையின் மூலமாக மக்களுக்கு தீர்வு சொன்னார்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் அணுகும் பொழுது அவர்களுக்கு மார்க்க அடிப்படையை தீர்வு செய்தார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஒரே ஒரு நிகழ்வு சொல்லி முடிக்கிறேன். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்தில் ஒரு நிகழ்வு, ஒரு கொள்ளை கூட்டத்தாரன், ஒரு கொள்ளையன் ஒரு வீட்டுக்குள் நுழைந்து திருடி விட்டான். பொருட்களை எல்லாம் திருடி நல்ல பொருளாக கட்டிட்டான். கட்டிட்டு வெளியில போகும்போது அந்த வீட்டுக்காரனை கட்டி போட்டு பயமுறுத்தினான். நான் தான் திருடன் என்பதை நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, அப்படி சொல்லிவிட்டால் உன் மனைவி தலாக் ஆயிடுவா என்று சத்தியம் செய்யின்னு சொன்னான். கத்தியை வச்சு மிரட்டினதுனால அந்த ஆள் என்ன சொல்லிட்டாரு, சரி நான் உன்னை பற்றி சொல்ல மாட்டேன், அப்படி சொன்னா என் மனைவி தலாக்கு என்று அவர் சொல்லிட்டார். வெளியில வந்துட்டான். மறுநாள் காலையில அவர் வெளியே சந்தைக்கு வந்து பார்க்கிறாரு, தன்னிடத்தில் களவாடப்பட்ட அந்த பொருள்களையே அந்த கொள்ளையன் விற்று கொண்டிருப்பதை வியாபாரம் பண்ணிக்கிட்டு பார்த்தார். இவரால் ஒண்ணுமே சொல்ல முடியல. என்ன செய்யறது, நம்ம இவன் தான் திருடன் சொன்னா நம்ம மனைவி தலாக் ஆயிடுவானே, எப்படி சொன்னது? ஆகவே ரொம்ப மனவேதனைப்பட்டவராக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கண்டு சொல்றார், இந்த பாருங்க என்னுடைய அவல நிலையம் மோசமா இருக்குது, எங்கள் வீட்டை திருடப்பட்ட பொருள்களை என் கண்ணு முன்னால் அந்த கொள்ளையன் விற்று கொண்டிருக்கிறான், என்னால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை, இது என்ன அப்படின்னு வருத்தப்பட்டு ரொம்ப கண்ணீர் வடிக்கிறார். இமாம் அபூ ஹனீஃபா சொன்னாங்க, எவ்வளவு சிரமமான இது ஒரு இது, அவன் மனைவி தலாக் ஆகக்கூடாது, அதே சமயத்தில் கொள்ளையிடப்பட்ட பொருள்கள் திரும்ப பெறப்பட வேண்டும், இதுக்கு என்ன வழி? இமாமுல்லா அபூ சொன்னாங்க, உன்னுடைய ஜமாத்துக்காரங்களை கூட நீ ஒன்றா கூட்டி வை, நான் வந்து அவங்கள்ட்ட பேசுறேன். ஜமாத்துக்காரங்க கூட்டி வச்சாங்க, போய் பேசுறாங்க. இமாமுல்லா சொன்னாங்க, இவர் பாதிக்கப்பட்டிருக்கார், இவருடைய பொருள்கள் மீட்டு கொடுக்கப்பட வேண்டும் நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ஆசைப்படுறோம். அப்படியானா இந்த பள்ளி வாசலுக்குள்ள உங்க ஜமாத்துள்ள அத்தனை பேரையும் நீங்க எழுதிங்க, ஒண்ணு கூட செய்யுங்க. வெளியில வந்து இவர் நிற்கட்டும், திருடப்பட்டவர், நீங்களும் நீங்க ரெண்டு பேர் நில்லுங்க. ஒவ்வொரு ஆளா பள்ளிக்குள்ள இருந்து வெளியே வந்து கொண்டே இருக்கணும். வரக்கூடிய ஒவ்வொரு ஆளை பற்றி இவர்கிட்ட கேளுங்க, இவர் திருடரா இவர் திருடாங்க, அவர் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே வர வேண்டும். இறுதியாக திருடன் வெளியே வருகின்ற பொழுதோ இவர் திருடரா என்று நீங்கள் கேட்கும் பொழுதோ அவர் எதுவும் சொல்லக்கூடாது, இல்லை என்றும் சொல்லக்கூடாது, ஆமா என்றும் சொல்லக்கூடாது.
அப்பொழுது அவர் தான் திருடன், நீங்க பிடிச்சிடலாம். இந்த நிகழ்வின் மூலமாக திருடன் கைப்பற்றப்பட்டுடுவான், பொருள்களும் கைப்பற்றப்பட்டுவிடும், மனைவியும் தலாக்காக மாட்டாய் என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு சாதாரண விஷயத்தை வந்து இமாமுல்லாஹ் அபூ ஹனீஃபா எவ்வளவு ஈஸியாக ஆய்வு செய்தா பாருங்க. இப்படிதான் இமாம்களுடைய ஆய்வுகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த மேடையை விட்டும் பட்டம் வாங்கி செல்லக்கூடிய அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் ஆலிம்களாக வாழுகின்ற காலத்தில் வெறும் இமாம்களாக உஸ்தாத்மார்களாக இல்லாமல் மக்களுக்கு சட்டங்களை ஆய்வு செய்து வெளிப்படுத்தக்கூடிய ஆய்வாளராக ஆக வேண்டும் என்று வாழ்த்தி துஆ செய்தவனாக என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
தொடர்ந்து இந்த மதரசாவினுடைய இப்போது 32ஆம் ஆண்டு மௌலவி ஆலிம் பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் ஆண்டு இங்கே பட்டம் பெற்ற மௌலவிகளில் ஒருவராகவும் இந்த மதரசாவில் 25 ஆண்டு காலமாக பேராசிரியராக பணியாற்றிய சதகத்துல்லாபா கல்லூரியுடைய அரபித்துறை பேராசிரியர் என்னுடைய வகுப்பு தோழர் மௌலானா டாக்டர் ஜலீல் அகமது உஸ்மானி அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை இங்கே மௌலவிகளுக்கு வாழ்த்துரையாக துவாவாக தர வருகிறார்.
பிஸ்மில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக். ஸதகல்லாஹுல் அஸீம். قال النبي صلى الله عليه وسلم من عمل بما علم ورثه الله ما لم يعلم أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சங்கைமிக்க உம்மத்தார்களே, எனது அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் பேரருளால் நடைபெறக்கூடிய உஸ்மானிய அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியின் தலைவர் எங்கள் ஆசிரியர் பெருந்தகை கண்ணியத்திற்குரிய மௌலானா ஹைதர் அலி ஹசரத் அவர்கள், இங்கே வாழ்த்துரை வழங்குவதற்காக இருக்கிற ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய மாநில தலைவரும் எங்கள் ஆசிரியர் பெருந்தகையுமான அமீருல் உலமா ஹாஜா மொயினுத்தீன் பாகவி ஹசரத் அவர்கள் உள்ளிட்ட உலமா பெருமக்களே, உஸ்தாதுமார்களே, அன்பிற்கினிய மாணவர்களே, பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களே, நிர்வாக பெருமக்களே, வாழ்த்தி துஆ செய்வதற்காக வருகை தந்திருக்கிற பெருமக்களே, குடும்பத்தார்களே, தாய்மார்களே, இல்லாமல் அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவருக்கும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக, இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை பயந்து நடந்து கொள்ளும்படி எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொண்டு என்னுரை தொடங்குகிறேன். கண்ணியமிக்கவர்களே, இங்கே மதரசாக்களை பற்றி சொன்னார்கள் தலைவர் அவர்கள். மதரசாக்களுக்கு ஒரு சவாலான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல நெருக்கடிகள். ஒரு காலம் இருந்தது மதரசாக்களின் மீது ஒரு புண்ணிய பார்வை, புனிதமான ஒரு பார்வை இருந்த காலம். இன்றைக்கு கிரிட்டிசிசம் என்று சொல்லுகிற விமர்சன பார்வையோடு மதரசாக்களை நோக்குகிற பல பல திக்கிலிருந்தும் பல்வேறு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மதரசாக்களினுடைய மாண்பை, மகத்துவத்தை சமூக மன்றத்திலே பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. பெருமக்களே, மதரசாக்கள் என்பது மதரசாக்களுக்கெல்லாம் தாய் மதரசா கார ஹிரா, ஹிராவிலே அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று ஹிராவில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹியாக பெறப்பட்ட கல்வி ஞானம் மதீனத்து மண்ணிலே சுஃபா திண்ணையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போதிக்கப்பட்ட வஹியின் ஞானம் லட்சத்திற்கும் மேற்பட்ட நபி தோழர்களால் ஹஜ்ஜத்துல் வதாவிலே உலகமெங்கும் கொண்டு செல்லப்பட்ட வேத ஞானம் இந்தியா வரையிலும் வந்து சேர்ந்தது. இந்தியாவின் தாய் கல்லூரி பாக்கியாத்து சாலிஹாத் தேவ்பந்து தாருல் உலூம் சமகாலத்தில் தொடங்கப்பட்ட தமிழகத்தின் அன்னை கல்லூரி தாய் கல்லூரி பாக்கியாத்தாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய தலைசிறந்த கல்லூரியாக இருக்கிற ஜாமியாவாக இருக்கிற தேவ்பந்து மதரசாவாக இருக்கட்டும், கார ஹிராவில் தொடங்கி சுஃபா திண்ணையில் போதிக்கப்பட்ட வேத வகையை போதிக்கிற கல்வி கூடம் தான் இந்த மதரசாக்கள். உலகத்திற்கு அமைதியையும் சமாதானத்தையும் போதிக்கிற, உலகத்திற்கு நல்லொழுக்கத்தையும் மாண்புகளையும் மனித மாண்புகளையும் போதித்து கொடுக்கிற ஒரு கல்வி ஸ்தாபனம், மனித மாண்புகளை மதிக்கக்கூடியவர்களை உருவாக்குகிற கலைக்கூடம் தான் இந்த மதரசாக்கள். அருமையான பெருமக்களே, எனவே இங்கே பட்டம் பெற்று வெளியே செல்லுகிற மாணவர்கள், ஆலிம்கள், அவர்களுடைய தலையாய பணி மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை, மனித மாண்புகளை இந்த மண்ணிலே நிலைநிறுத்துவதுதான் முதன்மையான பணி. அதுதான் இறைப்பணி. அருமையான பெருமக்களே, பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களுக்கு ஒரு செய்தியை மாத்திரம் நான் சொல்லி நிறைவுபடுத்துவேன். நமக்கெல்லாம், எனக்கும் உங்களுக்குமாக இருக்க வேண்டிய உணர்வும் நம்முடைய சிந்தனையும் எப்படி இருக்க வேண்டும் பட்டம் பெற்று செல்லுகிற நாம். அருமையானவர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹிலாஃபத்திற்கு பெருமை சேர்த்த கலீஃபத்து ரசூலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதரினுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்திலே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டி காத்த அபூபக்கர் சித்திக் நாயகம் ஆட்சி காலம் 2 ஆண்டு ஆட்சி காலம், ஹிஜ்ரி 11 to 13, 2 ஆண்டு கால ஹிலாஃபத்திலே அவர்கள் சந்தித்த சோதனைகள், சவால்கள் ஏராளம். மிக முக்கியமான ஒரு சோதனை என்ன தெரியுமா? அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை, குழப்பம் ஏற்பட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் அதிலே அரபு நாட்டிலே கிராமப்புற மக்கள் சில அராபுகள் ஜகாத்து தர மறுத்த ஒரு நிலை ஏற்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற பொழுது ஜகாத்து கொடுத்தோம், ஆனால் அவர்கள் இப்பொழுது இல்லை, நாங்கள் உங்களிடத்தில் ஜகாத்து தர மாட்டோம், தொழுகை செய்வோம், தொழுவோம்.